ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா VJ பார்வதி நம்ம நினச்ச மூமெண்ட் கண்ணில் வந்து எதிரில் நின்றுச்சு. அப்பா ஃபேஸே மாறிடுச்சுங்க. நம்ம VJ பார்வதியோட ஃபேஸ் எப்படி இருக்கும், நிறைய அழுதுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபேஸே டோட்டலாக சேஞ்சு. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சும்மா சூப்பராக வந்தாங்க. சும்மா ராஜா ரகுபதா பகுதூரா அந்த மாதிரி இருந்துச்சு. அப்படியே அந்த நடையை போட்டு உள்ளே வந்தாங்க, வேற மாதிரி இருந்தது. எல்லாரும் கிளாப் பண்ணாங்க, ஒரு சில பேர் தவிர்த்து. இருக்கட்டும் இருக்கட்டும், இருக்காதான் பின்னே எதிர்பார்க்காத விஷயம் நடந்துச்சுல்ல, அந்த மாதிரி இருந்தது. அவ முதல்ல வந்து Vijay Sethupathi கேட்டார், ஒருத்தர் லேட்டாக வந்திருக்காங்க, அவங்கள கூப்பிட்டுலாமான்னு. கமருதீன் கமருதீன் இல்லை பாரு அப்படின்னு. எஸ் பாரு அப்படின்னு வந்தவொடனே சவுண்டை பார்க்கணுங்க. அட்டுங்கப்பா என்ன கிளாப்ஸு, மாசான கிளாப்ஸ். அதுக்கு முன்னாடியே Vijay Sethupathi அவர்கள் பார்வதி பற்றி சொல்லியிருப்பார். பார்வோட அந்த திங்கிங் திறன், மூளைத்திறன், சிந்தி திறனை பார்த்து நான் வியந்திருக்கேன், மலைச்சி போயிருக்கேன் அப்படின்ட்டு. வேற மாதிரி இருந்தது சம்பவம், சரியான சம்பவம். வந்தாங்க, ஐ ஆம் பேக் அப்படின்னாங்க. சான்ஸே இல்லை. என்னம்மா எப்படி இருக்கீங்க, எப்படி இருந்துச்சு அனுபவம்? சார் நல்லா இது வந்துச்சு சார் அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நிறைய எமோஷன்ஸ் மைண்டுக்குள்ளே ஓடிட்டுருக்கு சார். சோகம், வருத்தம், சந்தோஷம் எல்லாமே கலந்துருக்கு சார். இப்போ நான் வந்து ஐ ஆம் ஹாப்பி, நான் வந்துட்டு திரும்ப வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இங்கே என்ன நடந்தாலும் சரி அதெல்லாம் மறந்துட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். அதனால தான் கமருதீன் உங்களையும் கூப்பிட்டதுக்கு காரணமே நீங்கள் ரெண்டு பேரும் எல்லாருமே காமன் தான் எங்களுக்கு, இவங்க அவங்கன்னு பிரிச்சுலாம் பார்க்க மாட்டேற மாதிரி சூப்பராக சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அனுபவம், இந்த bigboss அனுபவம் அப்படின்னு கேட்டாங்க. ரோலர் கோஸ்டர் மாதிரி இருந்துச்சு சார். ஏன்னா இந்த இடத்துல நான் எல்லா எமோஷன்ஸும் காமிச்சிருக்கேன், சண்டை போட்டிருக்கேன், கோவப்பட்டிருக்கேன், காதல் காமிச்சிருக்கேன் சார், எல்லாத்தையும் அழுகுதிருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சாண்ட்ராக்கு நான் இந்த நேரத்தில் சாரி சொல்லி ஆகணும் அப்படின்னு சாண்ட்ரா வந்தாங்க, சாண்ட்ராவை ஹக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த முக்கியமான விஷயம், ஏன் வந்துட்டு அவங்க அந்த எக்ஸிட் டோர் அண்ணன் நின்னாங்க, இதுதான் காரணமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஒன்று அங்கேருந்து ஆளுங்க வருவாங்களான்னு எதிர்பார்த்தது, இல்லை bigboss பேச மாட்டாருன்னு எதிர்பார்த்தது, இல்லை கமருதீனுக்காக வெயிட் பண்ணுது, இது மூணுமே இல்லைன்னு சொல்லி உடச்சி விட்டாங்க. என்னென்னா இந்த bigboss வீட்டில் நான் இத்தனை நாள் இருந்திருக்கேன், அப்படியே திரும்பி பார்க்கும்போது அந்த மெமரிஸ் எல்லாம் போயிட்டு இருந்திருக்கு. அதை நினச்சிப்பேன். ஏன்னா இந்த வீட்டில் நான் நானாக இருந்திருக்கேன் சார். நானாக இருந்ததுனால நிறைய நேரங்களில் தனிமையாக இருந்திருக்கேன். அதெல்லாமே என் கண்ணு முன்னாடி வந்து போச்சு, பார்த்தேன், அவ்வளோதான் கிளம்பிட்டேன் அப்படின்றாங்க. செம்மையாக இருந்துச்சு இல்லை, வேற லெவல். ஏன்னா அதானே உண்மை. நான் ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க, என்னங்க வீட்டில் பார்வதிக்கு ஃப்ரெண்டே கிடையாதா, யாருமே சொல்ல மாட்டாங்க. அதுதாங்க கேமு. இந்த bigboss வீட்டுக்குள்ளே ஃப்ரெண்ட்ஷிப் முக்கியம் கிடையாது, கேமை கேமாக பார்த்து விளாடணும். இங்கே யாருமே வந்து ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது, நட்பு கிடையாது, உறவு கிடையாது, எல்லாம் நம்ம வெளியே பார்த்தாச்சு. எது வந்துட்டு இது வரைக்கும் நீடிச்சிருக்கு என்னங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. அதை கரெக்டாக நம்ம பார்வதி பண்ணியிருக்காங்க. அதை தான் திரும்பி பார்த்துருக்காங்க. வீட்டை அப்படி பார்த்துருக்காங்க. வீட்டில் எல்லாம் அப்படியே மூஞ்சி முன்னாடி இப்படி போயிட்டு வந்திருக்கு, எல்லாத்தையும் ரிவைண்ட் பண்ணாங்க. முடிஞ்சதுடா வாங்க போகலான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
That's all. அதுக்கப்புறம் மக்களுக்கு நன்றி சொன்னாங்க. இவ்வளோ தூரம் நான் வந்ததுக்கு காரணமே என்னோடய ஃபேன்ஸ் தான், ஃபேன்ஸுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கே சொன்ன மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபருக்குலாம் சொன்ன மாதிரி இருந்தது. சான்ஸ் இல்லை. அந்த மூமெண்ட் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். வேறு லெவலில் இருந்தாங்க, சூப்பராக இருந்தாங்க. ஸோ யாரெல்லாம் மிஸ் பண்ணீங்க, இப்போ வந்துட்டாங்க. இந்த பார்வதிக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க? ஏன்னா நிறைய பேர் கண்ணீர் விட்டு கதறிலாம் வந்து கமெண்ட்ஸில் போட்டிருந்தீங்க. இந்த பார்வதிக்கு என்ன கமெண்ட்ஸ் கொடுக்குன்னு நினைக்கிறீங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த பர்டிகுலர் வீடியோக்கு உங்களோட அந்த லைக் மூலமாக வந்துட்டு பாருக்கு கொடுக்குற அந்த சப்போர்ட்டை கொடுங்க. இது வரைக்கும் நான் கேட்டது கிடையாது, கேட்டிருக்கேன். பட் இந்த நேரத்தில் பார்வதிக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டை வந்து இந்த லைக்கில் காமிங்க. நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன் நம்ம சேனலில். ஏன்னா நம்ம எதிர்பார்த்த தருணம் இதுதான். பாய் நண்பர்களே.